Placebo effect அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிளாசபோ எஃபெக்ட்னா ஒரு மாத்திரையோ ஒரு ஊசியோ இல்லை ஒரு சலைன் வாட்டரோ ஏதாச்சும் ஒன்று, அது உங்களுக்கு வேலை செய்தோ இல்லையோ, அது உங்களுக்கு உண்மையிலேயே பிரயோஜனமோ இல்லையோ, இதை சாப்பிடுங்க உங்களுக்கு சுத்தமாக சரியாயிடும், இதை குடிங்க நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, இந்த ஊசி போட்டுக்கோங்க உங்களுக்கு வந்து பெயினே இருக்காது அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம பிரெயின் வந்து அது ஒர்க் அவுட் ஆகலினாலும் நம்ம பிரெயின் அதை நம்புகிறப்போ நம்மளோட மூளையில் என்டார்ஃபின் நேச்சுரலாக பெயினை குறைக்கிறதெல்லாம் ரிலீஸ் ஆகி, அதை தவிர நம்மளோட பிரெயினில் இருக்கிற ஆங்ஸைட்டி குறைஞ்சி, அதை தவிர நம்ம பர்செப்ஷன் ஆஃப் சிம்டம்ஸை வந்து ஆல்ட்ரு பண்ணி, அப்புறம் நம்மளோட reward and pain modulation centers இந்த பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணி அதை சரி பண்ணிடும். இதுதான் பிளாசபோ எஃபெக்ட்டு. பிளாசபோ எஃபெக்ட் வந்து இப்போ நல்லாவே எல்லா நிறைய பேருக்கு கண்டிஷன் சரியாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.